தமிழ் வாழ்க, தமிழர்கள் வாழ்க வளமுடன். ஐக்கிய அரபு அமீரகத்தில் சுமார் ரூபாய் 240 கோடி லாட்டரியில் வென்ற இந்தியர். அபுதாபியில் வசிக்கும் இந்தியாவின் கேரள மாநிலத்தைச் சேர்ந்த 29 வயதான அனில்குமார் புல்லா UAE லாட்டரியின் வரலாற்றிலேயே மிகப்பெரிய ஜாக்பாட் பரிசான 100 மில்லியன் திர்ஹாம், அதாவது இந்திய மதிப்பில் சுமார் ரூபாய் 240 கோடி பரிசை வென்று நாட்டின் புதிய கோடீஸ்வரராக மாறியுள்ளார். இந்தியர் அனில்குமார் கடந்த அக்டோபர் 18ஆம் தேதி நடைபெற்ற லக்கி டே டிரா எண் 251018 என்ற சுற்றில் அனைத்து 7 எண்களையும் சரியாக பொருத்தி முழு பரிசுத் தொகையையும் தனியாக கைப்பற்றியுள்ளார். அனில்குமார் லாட்டரி தொடங்கியதிலிருந்து தொடர்ந்து பங்கேற்று வந்தவர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. அவர் தற்போது பெற்ற 100 மில்லியன் திர்ஹாம் பரிசை முழுமையாக தக்க வைத்துக் கொள்ள உள்ளார். ஏனெனில் இந்த சுற்றில் வேறு யாரும் ஜாக்பாட் வெல்லவில்லை. அனில்குமார் தனது வெற்றிக்கு பிறகு, இந்த வெற்றி என் கனவுகளை விட மிகப்பெரியது, பெற்றோரின் ஆசைகளை நிறைவேற்றுவேன், நன்கொடை அளிப்பேன் என கூறியுள்ளார்.